தேன் போல இனிமையான உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு உணவு இந்த உலகத்திலே இல்லைன்னு சொல்லலாம். அந்த தேன்களை உருவாக்கக்கூடிய தேனீக்கள் இந்த உலகத்தை விட்டே போச்சுன்னா, இந்த உலகத்தில் தேனீக்களே இல்லைன்னா என்ன நடக்கும்? This is unsigned. தேனீக்கள் இல்லா உலகம். இந்த உலகத்திலேருந்து தேனீக்கள் அழிஞ்சு போனால் அடுத்த 4 வருஷத்திலே மனித இனமே அழியும் அப்படிங்கிற மாதிரி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னதாக நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படி ஒரு வாசகத்தை சொன்ன மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு ரெக்கார்ட்லையுமே கான்கிரீட்டான ப்ரூஃப் இல்லை. பட் அந்த வாசகத்தை கண்டிப்பாக யாராலுமே மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேனீக்கள் இல்லாத உலகம் வாழ தகுதியற்றதாக மாறக்கூடும். இந்த உலகத்தில் 20,000க்கும் அதிகமான தேனி வகைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சது பம்பிள் பீ, ஹனி பீ, கொசு தேனின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்க்கறதுக்கு ஈ போலவே இருக்கும். இந்த மாதிரி 20,000 வகையான தேனீக்கள் இருக்கு. அண்ட் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லா தேனீன வகைகளுமே கடுமையாக உழைக்கக்கூடியது. உழைப்புக்கு மறுபெயரே தேனி. தேனி போல அவன் உழைக்கிறான்டா அப்படின்னு சொல்லுவாங்களே. கடுமையான உழைப்பாளிகள், அதே சமயத்தில் அதன் உழைப்பு மூலியமா இந்த உலகத்துக்கே நன்மை பயக்கிறவர்கள். இந்த 20,000 வித்தியாசமான தேனீன வகைகளில் 80% தேனீக்கள் மகரந்தத்தையும் தேன்களையும் தான் உணவாக சாப்பிடுது. அதுவும் ஒரு தேன் கூட எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ராணி தேனும் ஒரு 10லேருந்து 15 ராஜா தேன், அதாவது ஆண் தேன்களும், அதை தொடர்ந்து மீதி இருக்கிறது எல்லாமே வேலையாட்கள் தேனீக்களாக தான் இருக்கும். ஒர்க்கர் பீஸ் இல்லைனா பிஸி பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க தான் அந்த கூடு கட்டுறதா இருக்கட்டும், கூட்டுக்குள்ளே சேமிச்சு வைக்கிற தேனுன்னு சொல்லி எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணுறவங்க. இந்த பிஸி பீஸோட வேலையே பக்கத்தில் இருக்க மற்ற பூக்களில் இருக்க தேன்களை கொண்டு வந்து இந்த தேன் கூட்டில் சேர்க்கிறது தான். ஒரு காட்டில் ஒரு தேன் கூடு மட்டும் இருக்காது. யோசிச்சு பாருங்க, 100லேருந்து 200 தேன் கூடுகள் இருக்கலாம். இந்த கூடுகளில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தேனீக்கள் ஒவ்வொரு நாளும் வெளியில் போய் தேன் சேகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாள் அது தேன் சேகரிக்கக்கூடிய அந்த மலரில் தேன் இல்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணும்? திரும்ப ஒரு நல்ல பூவாக தேடி அது போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி எங்கே நல்ல பூ இருக்குது, அந்த பூவில் எந்த அளவுக்கு அதிகமான தேன் இருக்குன்னு சொல்லி அதோடைய ஆண்டனா வச்சு மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போய் தேனை சேகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அதை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ஸ் ஒரு பூ அண்ட் ஒரு தேனுக்காகவே பறக்குமாங்க. ஒரு தேனி அதோடைய வாழ்நாள் முழுக்க சேகரிக்கக்கூடிய அந்த தேனுக்காக 2லேருந்து 2.5 லட்சம் கிலோமீட்டர்ஸ் கூட போகுமா. இவ்வளோ கடுமையாக அது உழைச்சி தேனை மட்டும் சேகரிக்கிறது கிடையாது. தேன் கூடவே சேர்ந்து அது உடல் முழுக்கவே பாலன்ஸ், அதாவது எந்த பூக்களில் போய் உட்காருதோ அந்த பூக்களோட மகரந்தத்தையும் எடுத்துகிட்டு வரும். சில தேனீக்கள் இந்த மகரந்தத்தையும் உட்கொள்ளும். ஆனால் பல தேனீக்களோட உடம்புல இந்த மகரந்தம் ஒட்டி இருக்க அந்த சமயத்தில் அது ஒரு பூவோட தேன் எடுக்கிறதை நிறுத்தாது, இன்னொரு பூக்கும் தேடி போகல. இப்படி போகும்போது அந்த தேனீக்கள் உடம்புல இருக்க அந்த மகரந்தம் அந்த மற்ற பூவோட ஒன்றா சேர்ந்து அங்கே ஒரு சின்ன ரீப்ரொடக்ஷன் அந்த பிளான்ஸ் அந்த பூக்களுக்குள்ள நடக்குது. இந்த ரீப்ரொடக்ஷன் மூலியமாக தான் பழங்கள் உருவாகுது. அந்த பழங்களோட விதைகள் மூலியமா அடுத்த செடி முளைக்க ஆரம்பிக்கும். தேனீக்கள் தங்களுடைய தேவைக்காக, தங்கள் உணவுக்காக தான் இந்த மாதிரி அந்த பூக்கள் இருக்க தேனை எடுக்க போகுது. அதை ஆப்ஷனை வச்சு அந்த பூக்கள் இனவிருத்தி பண்ணுது. ஸோ இது தேனீக்களால் மட்டும் நடக்கிறது கிடையாது. தேனீக்கள் போலவே நிறைய சின்ன சின்ன பறவைகள் இருக்கு, தேன்களை சாப்பிடக்கூடிய பறவைகள், பட்டர்ஃப்ளைஸ், பட்டாம்பூச்சிகள் இருக்கு. ஏன் சில சமயங்களில் குளவிகள் கூட இந்த மாதிரி தேன் இல்லைன்னா அந்த பூக்கள் பக்கத்தில் போயிட்டு வருமா, அதன் மூலியமாகவும் இந்த மாதிரி பாலினேஷனுங்கிறது நடக்கும். பட் மற்ற பூச்சிகளோட பாலினேஷன் கணக்கை விட இந்த பீஸ், இந்த தேனீக்கள் பண்ணுற அந்த பாலினேஷன் தான் ரொம்பவே அதிகம். ஏன்னா எண்ணிக்கையிலுமே அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த தேனீக்களோட முக்கிய உணவாக தேன் தானே இருக்குது. கண்டிப்பாக பூக்கள்ல தான் தேன் எடுத்தாகணும். அப்படி எடுக்கிற அந்த சமயத்தில் ஆப்வியஸாக இந்த மகரந்த சேர்க்கைக்கு தேவையான பாலன்ஸை தேனீக்கள் அதை அறியாமலே பரப்புது. பட் இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் தொடக்கி வச்சது வேறு யாரும் இல்லை, பூக்கள் தான். இந்த உலகத்தில் உயிர் உண்டாகிற அந்த சமயத்தில் முதல் மரம் செடி கொடி உருவாகிற போது அதோடைய பூக்கள் ரொம்பவே நார்மலாக தான் இருந்திருக்கணும். யாருக்கு தெரியும், பூக்களே இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அதோடைய அந்த பாலினேஷனுங்கிறது காற்று மூலியமாக நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம் சொல்கிறாங்க. இப்போ கூட அரிசி, கோதுமை, சோளம் இதோடைய அந்த பாலினேஷன் வந்து விண்ட் காற்று மூலியமாக தான் நடக்குது. பட் அதோடைய எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம இன்னொருத்தவங்களோட ஹெல்ப்பை நாடி ஆகணும்னு சொல்லி இந்த பலவித பூச்சிகளை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை இந்த மரங்கள் உருவாக்க ஆரம்பிச்சது. முதல்ல அழகான பூக்கள் உருவாக்குறது, எந்த நிறத்துக்கு அந்த தேனீக்கள் அட்ராக்ட் ஆகுது அண்ட் எந்த வாசனைக்கு அந்த தேனீக்கள் தன்னை தேடி வருதுன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பூக்கள் தங்களை தானே எவல்யூஷனில் மாற்றிக்கிட்டே இருந்திருக்கான். இது எல்லாத்தையுமே தாண்டி மகரந்தத்தை பரப்பணும்னா கண்டிப்பாக அது மேலே வந்து உட்காந்தாகணும். ஸோ அந்த தான் மேலே வந்து உட்கார வைக்கிறதுக்காகவே தேனியுமே சுரந்ததான் சொல்லப்படுது. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு புரியலங்க. பட் இந்த தேனை சுரந்து இந்த தேனீக்களை தம் பக்கம் வர வச்சு மகரந்தத்தை பரப்புகிற வேலைகளை இந்த மரங்கள் யோசிச்சு பண்ணியிருக்கு. அதே மாதிரி பீ ஆர்கிட்ஸ்ன்னு சொல்லப்படுற ஒரு வகையான பூக்கள் இருக்கு. அந்த பூக்களை பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட அது தேனி போலவே இருக்கும். அண்ட் ஒரு பெண் தேனி போல இது வந்து வாசனையை வெளிவிடுமா, அந்த அளவுக்கு ஒரு ஃபெரமோன்ஸை இது வெளிவிட்டு ஆண் தேனீக்களை இல்லை முக்கியமான வேலையாட்கள் தேனீக்களை உள்ளே இழுத்து அதன் மூலிமா தன்னுடைய பாலன்ஸ் அந்த மகரந்தத்தை பரப்புதுங்களாங்க. மரங்களுக்கு கண் இருக்கான்னு எனக்கு தெரியல. கண் இல்லாமல் எப்படி இந்த மாதிரி ஒரு தேனியோட உருவத்தை அந்த பூக்களை அச்சடித்த மாதிரி அது உருவாக்குது? இந்த மரங்களே ஆக்சுவலாக இந்த தேனீக்களை நம்பி தான் இருக்காங்க. தேனீக்களால் மட்டும்தான் இதை ரீப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? ஸோ தேனீக்கள் இந்த மாதிரி பல தடவை பல இடங்களில் தங்களையே அறியாமல் பல விதவிதமான பூக்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து வித்தியாசமான பழ வகைகளை உருவாக்கியிருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் 3ல் 1 பங்கு இந்த தேனீக்களோட உழைப்பால் தான் உருவாக்கியிருக்கு. அதுவும் தேனியுமே நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா 3ல் 2 பங்குன்னு சொல்லலாம். பழ வகைகளில் இவ்வளோ டைவர்ஸான இத்தனை விதமான பழங்கள் உருவாகிறதுக்கு தேனீக்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இப்படிப்பட்ட தேனீக்கள் இப்போதைக்கு அழிகிற தருணத்தில் இருக்கு. முக்கியமாக ஹனி பீஸ், பம்பிள் பீஸ் இது எல்லாமே அழிவை நோக்கி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்டிங்ஷனை டச் பண்ணுது. இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? நாம தான். முதல் காரணம் அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்துகளை யூஸ் பண்ணுறது. ஆரம்பத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துகள் தேனீக்களுமே கொண்டு இருக்கேன். தேனீக்கள் இல்லாத சமயத்தில் பலவிதமான அந்த காய்கறிகளும் பழங்களும் உற்பத்தி ஆகாமல் எதுக்காக நம்ம அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை யூஸ் பண்ணுறோமோ அந்த விளைச்சலே இல்லாமல் போக தான் இந்த தேனீக்கள் மிகவும் அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகளை தேனீக்களை அஃபெக்ட் பண்ணாதவாறு மாற்றி அமைக்கிறாங்க. ஆனால் அப்படி மாற்றி அமைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லி மருந்துகள் பல இந்த பக்கம் நம்ம தேனீக்களை கம்ப்ளீட்டாக பேரலைஸ் பண்ணிதான், அதாவது செயல்பட விடாத அளவுக்கு பண்ணிட்டுது. அண்ட் சில பூச்சிக்கொல்லி மருந்துகள் இந்த தேனீக்களுக்கு மெமரி லாஸை கொடுக்குதாங்க. சில தேனீக்கள் பறக்க முடியாமல் கீழே வந்து செத்து போகுது. அண்ட் பல தேனீக்கள் சேகரித்த தேனை எப்படி அதோடைய கூட்டுக்கு கொண்டு போகிறதுங்கிற ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாக மறந்து வழி தவறி வேற வேற இடத்துக்கு போயிடுது. இதனால் போதிய அளவு தேன்கள் இல்லாமல் தேன் கூட்டில் வசிக்கக்கூடிய அந்த ஆண் தேனீக்களாக இருக்கட்டும், ராணி தேனி, மிக முக்கியமாக குழந்தை வேலையாட்கள் தேனீகள் எல்லாமே இறந்து போக ஆரம்பிக்குதான். தேனி இனம் அழிகிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
கடந்த 10 வருஷத்தில் 30-40% தேனியோட மொத்த எண்ணிக்கையே குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளூ கேலமித்தா தேனி இன வகை கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சுன்னே அவங்க நினச்சாங்க. ஸோ கடந்த ஒரு 2 வருஷத்தில் தான் இந்த தேனி இனங்கள் திரும்ப ரிட்டர்ன் ஆகிற ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல தேனி இனங்களே அழிஞ்சு திரும்ப உயிர் பெற்று வர நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அண்ட் பல தேனி இனங்கள் அழிவை நோக்கி புஷ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பூச்சிக்கொல்லி மருந்துகள் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பொல்யூஷன். மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் பொல்யூஷனுங்கிற ஒரு விஷயத்தை அதிகமாக்கி இந்த உலகத்தை சூடாக்கிக்கிட்டே போகிறாங்க. இந்த அதிக அளவு காற்று மாசுபாடு பூக்கள் வெளிவிடக்கூடிய அந்த வாசனைகளை தேனீக்கள் பக்கம் திருப்பி விடாமல் தேனீக்கள் கண்ணிலே அந்த பூக்களை சிக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டு தான். ஸோ இதனால் நிறைய பூக்கள் பாலினேட்டே ஆகாமல் பூக்கள் வகைகளும் அழியிற தருணத்துக்கு தள்ளப்படுது. இதனால் தேன்கள் கிடைக்காம தேனீக்களும் அந்த அழிவை நோக்கி புஷ் பண்ணப்படுது. ஸோ பொல்யூஷன் ஒரு மிக முக்கியமான காரணியாக இருக்கு. அண்ட் பூமி வெப்பம் அடைகிறதும் இந்த தேனீக்களோட அந்த டிராவலிங்க்கு கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்போதைக்கு தேனி இனங்கிறது அழிஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ நாளைக்கு காலை நீங்கள் எழுந்து பார்க்கும்போது தேனீக்கள் இந்த உலகத்தில் இல்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டால் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் பிடிச்ச தேன் கிடைக்காது அப்படி அவ்வளோதானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. தேனீக்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மகரந்த சேர்க்கை பாலினேட் பண்ணி ஒரு பிளான்ட் ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மிக முக்கியமாக காய்கறி பழ வகைகள் இந்த தேனீக்களால் தான் பாலினேட் பண்ணப்படுது. ஸோ ஆப்பிள், ஆரஞ்சு, நிறைய பெரி வகைகள், ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, இந்த பொட்டேட்டோஸ், கேரட், இந்த மாதிரி நிறைய காய்கறி பழ வகைகள் பாலினேஷனே இல்லாமல் கம்ப்ளீட்டாக அழிவு நோக்கி தள்ளப்படும். இதை வந்து மனிதன் செயற்கையாக பாலினேட் பண்ணலாம், ஆனால் தேனீக்கள் பண்ணுற அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காஃபி பாலினேஷன் எடுத்துக்கோங்க. நிறைய பேர் காஃபி குடிக்கிறது வழக்கமாக வச்சுருப்பீங்க. வெறும் 3லேருந்து 4 நாட்கள் மட்டும்தான் அந்த காஃபி பூக்கள் வந்து ஓப்பன் ஆகியிருக்குமா. அந்த கேப்பில் தான் இந்த தேனீக்கள் போய் பாலினேட் பண்ணிட்டு வரும். அந்த மாதிரி அந்த கேப்பில் மனிதர்களால் தேடி தேடி போய் ஒரு பூவை பாலினேட் பண்ண முடியாது. எந்த சமயத்தில் அந்த பூக்கள் திறந்திருக்கணும் மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாது. இதனால் காஃபி பாலினேஷன் நடக்காமல் காஃபி இனமே அழியிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மனிதன் செயற்கையாக ஒரு காஃபியை உருவாக்கினதா உண்டு. இதே மாதிரி பல வகையான பழங்களும் காய்கறிகளும் பாலினேட் பண்ண முடியாமல் அழிவை நோக்கி தள்ளப்படும். நிறைய விவசாயிகள் கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க. அவங்க மனிதர்களை வச்சு செயற்கையாக அந்த பாலினேஷன் பண்ணலான்னு ட்ரை பண்ணாலும் அதுக்கு அதிகமான செலவாகும். காட்டுக்குள்ளே மனிதர்கள் இறங்கி இந்த மாதிரி இந்த பழங்கள் அண்ட் செடி வகைகளை பாலினேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? காட்டுக்குள்ளே இருக்க பல வகையான இந்த பழம் அண்ட் செடி வகைகள் அழிவை நோக்கி தள்ளப்படும். தேனீக்கள் இல்லாத சமயத்தில் பட்டாம்பூச்சிகள், குளவிகள் போன்றவையும் சில இடங்களில் பாலினேஷன் பண்ணாலும் தேனீக்கள் அளவுக்கு வேலையாட்கள் இங்கே யாருமே இல்லைங்க. ஸோ தேனீக்கள் இல்லாத அந்த சமயத்தில் விவசாயம் மிக பெருசாக பாதிக்கப்படும். நமக்கு தேவையான அரிசி கோதுமைலாம் கிடைக்குமே தவிர்த்து பழங்கள் காய்கறிகள் சொல்லி எதுவுமே கிடைக்காது. விவசாயிகளோட வேலை பளு அதிகமாகும். அதிகமான பேரை அவங்க உள்ளே இறக்கி லேபர் சார்ஜை கொடுத்து அவங்க செயற்கையாக அந்த மாதிரி அந்த மகரந்த சேர்க்கை உருவாக்க பார்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே தேனீக்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கு. ஸோ அது இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி இந்த தேனீக்களை சாப்பிட்டு வாழக்கூடிய சில உயிரினங்கள் லைக் இந்த தவளைகளாக இருக்கட்டும், ஹனி பேர்டுன்னு சொல்லப்படுற சில பறவைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவுமே அழிவை நோக்கி புஷ் பண்ணப்படலாம்.
எக்கலாஜிக்கல் இம்பேலன்ஸ் உருவாகும்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு எக்கோசிஸ்டம் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு இந்த தேனீக்களை வச்சு, அது கம்ப்ளீட்டாக மாற்றி அமைக்கப்படும். மரம் செடி கொடிகளுக்குள்ள ரீப்ரொடக்ஷன் நடக்காத சமயத்தில் காடுகள் அழிக்கப்படலாம். காடுகள் இல்லாதப்போ இந்த உலகத்தோட அந்த வெப்பமும் அதிகமாகலாம். சிம்பிளாக தேனீக்கள் இல்லாத உலகத்தில் மனுஷன் உயிரோடு தான் இருப்பான். ஆனால் என்ன, மனுஷன் சாப்பிடக்கூடிய அளவுக்கு காய்கறி பழ வகைகள் உற்பத்தி ஆகாது. சிம்பிளாக விதவிதமான காய்கறிகளையும் பழ வகைகளையும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க தேனீக்களையும் காப்பாற்ற போராடுங்க. This is Unsigned, signing off.